தஞ்சாவூரில் இருக்கும் தென்னக கலை பண்பாட்டு மையத்திலிருந்து உதவி இயக்குனர் தலைமையில் எழுநூறுக்கு மேற்பட்ட நாட்டுப்புற கலைஞர்கள் வாரணாசி ஊருக்கு சென்றிருக்கிறார்கள். ரயிலில் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கே வட இந்தியர்கள் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை உருவாக்கி இருக்கிறார்கள். கண்ணாடி உடைத்துக் கொண்டு உள்ளே வருகிறார்கள். மிகவும் வருத்தமாக இருக்கிறது. நாட்டுப்புற கலைஞர் ரயிலில் கூட பயணிக்க முடியவில்லையே. ஏன் அந்த அளவுக்கு இன்றைக்கு வன்மம்? சுதந்திரம் பெற்று எழுபத்தி எட்டு ஆண்டுகள் கடந்தும் இன்றும் அந்த ரயிலில் பயணிப்பதற்கு கூட அவனுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு இல்லை. ரயில்வே போலீசார் எங்க போனார்கள்? தமிழர் பண்பாடுகளை பாதுகாப்பதற்காக, தமிழர் கலைகளை பாதுகாப்பதற்காக, தமிழர் கலைகளை மேம்படுத்துவதற்காக அவர்கள் வாரணாசிக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்கள் மிகவும் மனம் உடைந்து காணப்படுகிறார்கள். தொலைபேசியில் சொல்லுகிறார்கள், அழுகிறார்கள், வருத்தப்படுகிறார்கள். கலை பண்பாட்டுத்துறை அதிகாரிகளே, சிந்தியுங்கள், ஏன் இந்த நிலைமை?